இன்றைக்கான அப்டேட்ஸ் என்னன்றது பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்க the greatest of all time இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை வருகிற மே மாதம் ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பாடலை பாடியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள். இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டரான யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்தில் இன்னொரு ஒரு மிக முக்கியமான பாடல் இருக்குது. அந்த பாடலை அவங்களுடைய அப்பா இளையராஜா அவர்களை வச்சு பாட வச்சிருக்காராம். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய டைரக்டரான வெங்கட் பிரபு அவர்கள், அவங்களுடைய அப்பா கங்கை அமரன் அவர்கள் ஒரு சூப்பரான லிரிசிஸ்ட். அவருடைய லிரிக்ஸ்லையும் இந்த படத்தில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்குன்றதை சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தக் லைஃப். இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் துல்கர் சல்மான் நடிக்க போகிறான்றதை அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாகவே சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தக் லைஃப் படத்தில் துல்கர் சல்மான் இல்லை, அவருக்கு பதிலாக எஸ்டிஆர் தான் அந்த கேரக்டர் பண்ண போகிறாரு. எப்படி தளபதி படத்தில் அரவிந்த் சாமி அவர்கள் ஒரு கலெக்டராக வருவாரோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இந்த படத்தில் எஸ்டிஆர் அவர்கள் பண்ண போகிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக எஸ்டிஆரோட நடிப்பில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்குது. அதனால் எல்லாருமே சொல்கிறாங்க இந்த படம் ட்ராப் பண்ணுறது. ஆனால் நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை வருகிற ஏப்ரல் மாதம் எண்டு இல்லைனா மே மாதம் தொடக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்களாம் இந்த டீம் மெம்பர்ஸ். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் துருவ் விக்ரம் அவருடைய அடுத்த திரைப்படம் மாரி செல்வராஜுடைய டைரக்ஷன் தான் இருக்க போகுதுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்துடைய ஷூட்டிங்கை இந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஜெயம் ரவி அவருடைய நடிப்பில் மிக முக்கியமான ஒரு படமாக ரெடி ஆகிட்டு இருக்கு ஜீனின்றது. இந்த படத்துடைய கடைசி ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் சென்னையில் இவிபி ஃபிலிம் சிட்டியில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே இடத்துல, அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை இவிபி ஃபிலிம் சிட்டியோட இன்னொரு ஒரு ஃப்ளோரில் கார்த்தி அவர்களுடைய இருபத்தி ஆறாவது திரைப்படம். இந்த படத்துடைய டைரக்டர் நலன் குமாரசாமி. இந்த படத்துடைய ஷூட்டிங்கும் போயிட்டுருக்கு. அந்த படத்துக்கும் இதுதான் கடைசி ஷெட்யூல்ன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் பிரபாஸ். அடுத்தடுத்து அவருடைய லைனப்ஸ்ன்றது பெருசாக இருக்குது. எக்ஸாம்பிள் சலார் பார்ட் டூ, கல்கி, ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லைனப் வச்சுருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இப்போ கூடுதலாக இன்னொரு ஒரு படத்தையும் ஆட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீதாராமம் அப்படின்ற ஒரு பிளாக் பஸ்டர் படம் வந்ததில் அந்த படத்தோடைய டேரக்டர் கூட தான் இவர் அடுத்த படம் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சீதாராமமில் மிருணால் தாக்கூர் தான் ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துலையும் அவங்க தான் ஹீரோயினாக பண்ண போகிறாங்களாம். இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை வருகிற ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி இந்த படத்தோடைய டீம் அப்படின்றது ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஜாலியான ஒரு டீமாக இருக்க போகுது. படமும் அப்படி தான் அமைய போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ரிபல் திரைப்படம் ஜிவி பிரகாஷோடைய நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தோட ஹீரோயினா மமிதா நடிச்சிருக்காங்க. இவங்க ரீசெண்ட் டைம்ஸில் பிரேமலு அப்படின்ற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது ஹண்ட்ரட் க்ரோர்ஸை தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ அவங்களுடைய தமிழ் ரிலீஸாக ரிபல் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் நம்மளுடைய ஜிவி பிரகாஷோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ஜிவி பிரகாஷ் ஹீரோவாக நடிக்க இவங்க ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஜெயிலர் பார்ட் டூ. அதுதான் அடுத்து நெல்சன் அவர்களுடைய அடுத்த ஸ்கிரிப்டாக இருக்க போகுது அப்படின்ற டாக்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம சொல்லியிருந்தோம் இல்லை அது கிடையாது, ஜெயிலர் அண்ட் கோலமாவு கோகிலா இது எல்லாமே கனெக்ட் பண்ணுற மாதிரி என்சியூ நெல்சன் சினிமேட்டிக் யூனிவர்ஸை நெல்சன் உருவாக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நம்ம கேள்விப்படுற தகவல் என்னன்னா, இப்படி எந்த விதமான படமும் இல்லாமல் ஒரு புது படமாக நெல்சன் உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் எல்ஐசி இந்த படத்துடைய ஷூட்டிங் அடுத்து சிங்கப்பூரில் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ இந்த படத்தில் முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் அவரில் ஒரு பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஒரு சிவகார்த்திகேயனாக பார்க்க போகிறோன்றத சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒரு பயங்கரமான ஆக்டிங் கோச் ராஜேஷ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பயுமே செட்டில் இருக்காராம். அவர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு கண்டிப்பாக அவருடைய ரெகுலர் ஸ்டைலில் இல்லாமல் ஒரு புதுவிதமான சிவகார்த்திகேயனை மாற்றணும்னு சொல்லிட்டு வெறும் லுக் அண்ட் ஃபீலாக மட்டும் இல்லாமல் ஓவராலாக அவருடைய பர்ஃபார்மன்ஸுமே ஒரு ஒரு வேர்ட் பை வேர்டாக சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ஒரு புது சிவகார்த்திகேயனை தமிழ் சினிமாவுக்கு தரப்போகிறான்றதுல சந்தேகமே இல்லை. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை அப்படின்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.